ஹரஹர நம பார்வதீபதயே, ஹரஹர மகாதேவா. எல்லாம் வல்ல திருக்கைலாயநாதருடைய திருவருளும் குருவருளும் துணை நிற்க நமது தருமமிகு சென்னை திரு ஒற்றியூர் திருத்தலத்தில் கலியநாயனார் திருமடத்தின் புண்ணிய மெய்த்தொண்டர் திருக்கூட்டத்தினுடைய ஆறாம் ஆண்டு பெருவிழாவாக மூவாயிரம் சிவலிங்கங்களை சுமந்து மூன்று லட்சம் ருத்ராட்சங்களை சுமந்து திருக்கைலாய வாத்தியங்கள் முழங்க பிரம்மாண்டமான கோலாகலமான திருக்கைலாய உலாவானது சிறப்போடு நடைபெற உள்ளது. போற்றுதலுக்குரிய கலிமகா சிவயோகி ஒற்றியூர் விமலையா அவர்கள் சீரோடு இந்த விழாவை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். ஜூலை மாதம் ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நன்னாளில் இனிய மாலை பொழுதில் திருக்கைலாய வீதி உலாவில் கலந்திருப்போம். கைலாயநாதரின் திருவருளை பெறுவோம். திருச்சிற்றம்பலம்.